ஜப்பானில் ஒரு அரிய வகை நோய் கண்டறியப்பட்டுள்ளது. இருபத்தைந்து வயது உடைய நபர் ஒருவருக்கு டிராப் ஹெட் சிண்ட்ரோம் என்ற நோய் ஏற்பட்டுள்ளது. அவர் குனிந்தவாறே பல மணி நேரம் தனது செல்போனை பார்க்கும் பழக்கம் கொண்டவர். இதன் காரணமாக ஒரு கட்டத்தில் அவரால் தலையை தூக்க முடியாமல் குனிந்தவாறே இருக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. மருத்துவர்கள் பல்வேறு பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்ட பின் செல்போன் அதிக நேரம் பயன்படுத்தியதன் காரணமாகவும் தொடர்ந்து குனிந்தவாறே பார்த்ததன் காரணமாகவும் இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அந்த நபரின் கழுத்தின் பின்புறத்தில் ஒரு பெரிய வீக்கம் உருவாகியிருந்தது. மேலும் இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டில் அவரது கழுத்து தசைகளில் ஏற்பட்ட மாற்றம் காரணமாக தலையை தூக்கும் திறனை இழந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. கடுமையான கழுத்து வலி, உணவு விழுங்குவதில் சிரமம் மற்றும் எடை இழப்பு ஆகியவை இதற்கான குறிப்பிடத்தக்க அறிகுறிகளாகும் எனவும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து குனிந்து செல்போனை பார்த்ததன் காரணமாக கழுத்தில் இருக்கக்கூடிய தசைகள் பலவீனமாகி இந்த நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.